கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். கானாவூரில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியதை நாம் தியானிக்க இருக்கும் இந்த இரண்டாவது 10 மணிகளை எப்படி தியானிப்போம் என்பது குறித்து பார்ப்போம். கானாவூரில் இது தெரியும், அன்னையினுடைய பரிந்துரையால் இயேசு செய்த முதல் அற்புதம் என்று நாம் அனைவரும் அறிந்தது. இதில் என்னன்னா, அம்மா மாதா இயேசுகிட்ட போகிறாங்க, ஆண்டவர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, மகனே திராட்சரசம் தீர்ந்து விட்டது, அதை பற்றி நமக்கு என்னம்மா அப்படிங்கிறார். அதாவது இன்னும் இந்நேரம் வரவில்லையே அப்படின்னு. ஆனால் மாதா தன்னுடைய மகனை இந்த உலகுக்கு இந்த புதுமையின் வழியாக வெளிப்படுத்துகிறார்கள். அம்மா சொன்ன ஒரே வார்த்தை என்ன? அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். இந்த ஒரு வார்த்தையை கொண்டு நாம் தியானிக்க இருக்கிறோம். எப்படி? அவர் உங்களுக்கு சொன்னது. ஆண்டவர் நமக்கு நற்செய்தியில இந்த இறை வார்த்தைகள் வழியாக பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அப்ப நமக்கு நாம் எந்தெந்த விஷயங்கள்ல எந்தெந்த இறை வார்த்தைகள் எடுத்து தியானிக்க வேண்டும் என்பதுக்கு ஒரு சின்ன உதாரணம். நான் எப்படி ஜெபிக்கிறேன், நான் எப்படி பண்ணுகிறேன் என்பதை குறித்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்க உங்களுக்கு பிடித்த அல்லது நீங்கள் மிகவும் அந்த பாவத்திலிருந்து மீளணும் அப்படின்னா அந்த இறை வார்த்தையை கொண்டு நீங்கள் ஜெபிக்கலாம். <clears throat> உதாரணத்துக்கு சொல்லணும்னா எனக்கு மத்தேயு 6:33 என்ன? எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளுடைய ராஜ்யத்தை நாடுங்கள், அப்போது எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். புரியுதுங்களா? இந்த இறை வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே, நான் பல நேரங்களில் இந்த உலக பிரகாரமாக வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன், பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறேன், இல்லை என்னுடைய புகழுக்கு தற்பெருமைக்கு முக்கியம் கொடுத்து வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் உம்மை தேடாத அந்த நாட்களுக்காக நான் மனமிருந்துகிறேன். இனிமேலாவது நான் உம்மை தேடி, நான் மட்டுமல்ல எனது குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் உம்மை தேடி வாழ வேண்டும். இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராவது வந்துட்டு பர்டிகுலராக வந்துட்டு இல்லைப்பா அதுக்கு நேரம் இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு வேலைக்கோ மற்றதுக்கோ முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுக்காக இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணலாம். ஒன்று. அடுத்தது எனக்கு பிடிச்சது ரெண்டாவது வசனம், மத்தேயு 7:12, பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். நமக்கு எல்லாத்துக்குமே என்ன ஆசை? எனக்கு எல்லாரும் இதை செய்யணும், எனக்கு அதை பண்ணணும் அப்படி விரும்புவோம். ஆனால் நாம் மற்றவங்களுக்கு என்ன செய்யறோம்? நம்மள்ட்ட எல்லாரும் அன்பாக பேசணும்னு நினைப்போம், நாம மற்றவங்கள்ட்ட அன்பாக பேசுகிறோமா? அப்போ இந்த சில விஷயங்கள் நம்ம லேக்கிங் இருக்கும் இல்லையா? இப்போ யாராவது உங்கள்கிட்ட அடிக்கடி கோவப்பட்டு பொறுமி பொறுமி பேசுனாங்கன்னா, ஏன் அவர் அன்பாகவே நம்மள்கிட்ட பேச மாட்டேன்றாரு? அப்போ நம்ம மற்றவங்கள்ட்ட அன்பாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணலாம். இப்படி அடுத்தது, தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியானவரை கொடுப்பது எத்துணை உறுதி. அப்போ நம்ம எல்லா விஷயங்களையும் கேட்குறோம். ஆண்டவரே எனக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு கொடுங்க, பிள்ளை பேரு கொடுங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, இப்படி உலக பிரகாரமாக கேட்கிறோம். ஆனால் என்னைக்காவது நம்ம பிள்ளைகள், ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளுக்கு தூய ஆவியானவரை பொழிந்து வழி நடத்துங்க அப்படின்னு ஜெபம் பண்ணியிருக்கோமா? இப்படி ஜெபிக்கலாம். இந்த மாதிரி இறை வார்த்தைகளை சொல்லி இப்போ 4 நற்செய்தியிலும் நமக்கு பல இறை வார்த்தைகள் எடுக்கலாம். அப்படி எடுத்தோம்னா அப்போ நமக்கு எது வேண்டும், எந்த இறை வார்த்தையை நம்ம வச்சு ஜெபிக்கணும். அதே மாதிரி இந்தது, நீ உன்னை நேசிப்பது போல உன் அயலானை நேசிப்பாயாக. இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் வந்து நிறைய தற்கொலைகளுக்கு போகிற காரணம் என்ன? என்ன சொல்லுவாங்க, மனச்சோர்வு அல்லது அந்த சொல்லுவாங்களே சைக்காலஜிக்கல் ஃபேக்டில் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா, தன்னைத்தானே நேசிப்பதில் நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து லேக்கிங். அது எப்படின்னா, தன்னை மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கறது ஒன்று. தன்னைத்தானே நேசிக்கிறதுல எப்படின்னா, ஐயோ நான் கருப்பாக இருக்கனே, இன்னும் கொஞ்சம் கலராக இருந்திருக்கலாமே, அப்புறமா அப்படி சொல்லுவாங்க. எனக்கு முடி, நான் கொஞ்சம் ஹைட்டாக இருந்திருக்கலாம், ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஒல்லியா குண்டா இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ என்ன காரணம் அதுக்கு? ஆண்டவர் நம்மளை படைத்து நமக்கு ஒரு உடலை கொடுத்து ஒரு ஆன்மா வச்சிருக்கிறாரு. நாம் வந்து இந்த எசாயா புத்தகத்தில் வர்றாப்படி இந்த குயவன் வந்து களிமண்ணில் ஒரு பாட்டு உருவாக்குனா அதை சொல்லிச்சான், உனக்கு சரியா என்னை வணைக்கவே தெரியலன்னு. அது மாதிரி நம்ம வந்து கடவுளை நாம் குறை சொல்லுகிறோம். இப்படி தன்னைத்தானே நேசிக்காமல் இருக்கிறதுனால தான் இந்த கடவுளை குறை சொல்கிறோம். அப்போ உன்னை நீயே நேசிக்கணும்னா கடவுளை முதலில் அன்பு செய்ய வேண்டும். அதான் கடவுள் உன்னை, அதாவது எல்லாவற்றுக்கும் மேலாக நீ கடவுளை அன்பு செய்கின்றார்களே. அப்போ கடவுளை அன்பு செய்யும் போது நாம் எதையுமே குறை சொல்ல மாட்டோம். நம்மைத்தானே நேசிப்பது போல் அயலானை நேசிப்போம், பகைவர்களை நேசிப்போம். நாம் அதே மாதிரி பார்த்தோம்னா, உனக்கு உன்னை சபிப்போருக்கு நீ ஆசி கூறு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார் இல்லையா? அதே மாதிரி நமக்கு சபிப்போருக்கு ஆசி கூறுறது நமக்கு நம்மளால முடியுமா? கண்டிப்பாக. அதுக்கு வந்து அந்த வரத்தை வேண்டி நாம் ஜெபிக்கலாம். சரிங்களா? இப்படி 4 நற்செய்திகளையும் நமக்கு எந்த இறை வார்த்தைகளை சொல்லி ஒவ்வொரு மணியிலும் ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியிலும் சொல்லி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக எப்படி அன்னையின் பரிந்துரையால் அவர் சொல்வதையெல்லாம் உங்களுக்கு செய்யுங்கள் என்று சொல்லி அன்னை சொல்லிட்டு போனாங்க. ஆண்டவர் வந்து தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். அதுபோல நாம் இப்படி சொல்லி ஜெபிக்கும் பொழுது அன்னை நிச்சயமாக நமது மன்றாட்டுக்களை ஆண்டவரிடம் பரிந்து பேசி நமக்கு பெற்றுத் தருவார். ஆமேன். மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.